ஒரு தம்பி ஒரு முறை என்கிட்ட வந்தான் பாஸ்டர் நான் எத்தனையோ அப்ளிகேஷன் போட்டேன் பாஸ்டர் எனக்கு ஒரு வேலையும் கிடைக்கல எங்கெங்கேயோ சுற்றி பார்த்துட்டான் நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன் டேய் இன்னைக்கு நான் ஒரு புது பைபிள் தரேன் எங்கேயுமே அப்ளிகேஷன் போடாதடா நீ உட்கார்ந்து இந்த பைபிளை ஒழுங்காக நீ வாஸ்து முடிக்கிறதுக்குள்ள உனக்கு வேலை கிடைக்கட்டா இந்த பைபிளே நான் பிரசங்கம் பண்ண மாட்டேடான்னு சொன்னேன் அங்கு அங்கு என்ன சொல்றீங்க நான் உண்மையான சொல்றேன் இந்த பைபிள் வாசறீங்க நான் எப்போது வாசிப்பேன் நீ எங்கேயுமே போடாதடா இந்த பைபிளை வாசிடா இந்த பைபிளை வாசித்து முடிக்கிறதுக்குள்ள உனக்கு சேமம் வருதா இல்லையா பாடுறா அப்படின்னு நீங்க சொல்றதுனால நானும் சரி போனா ஒரு பாதி வாசருக்க மாட்டாங்க

இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் சொன்னா எந்த வேலைக்கு போனா நீ இன்னும் அதிகமா பைபிள் வாசிக்கலாமோ அது தேவன் கொடுத்தது எந்த போனா நீ பைபிள் வாசிக்க முடியாதோ அது பிசாசு கொடுத்தது பிசாசு எது கொடுத்தான் தெரியுமா இவனை கட்டு போயிடுவான்னு சொல்லி உனக்கு வேலை எப்படி எப்படியாயில் பைபிளை நிறுத்துறதுக்கு எந்த வேலையில் போனா அதிகமா பைபிள் வாசிக்கலான்னு யோசி அது தேவன் கொடுத்தது இன்றைக்கி நல்லா இருக்கான் இன்னைக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைச்சா போதும் கோயிலுக்கு வரவே நேரம் இல்ல மாஸ்டர் ஏன் தேவன் ஆசீர்வதிக்கிறது இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சா போதும் எங்கப்பா கோயிலுக்கு வரல நேரமே இல்லை கோயிலுக்கு வர்றதுக்கு அதான் பதினோராயிரம் கிடைக்கல பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு என்ன கிடைக்கல பைபிள் வாசிக்க நேரம் இல்ல பத்தாயிரம் ரூபாய் வேலையிலேயே கோயிலுக்கு போறதுக்கு நேரம் இல்ல இனி பதினஞ்சாயிரம் கொடுத்தா ஏசுன்னு சொல்றதுக்கு நேரம் இருக்காது அதனால டீ ப்ரமோஷன்ல வருவே தவிர ப்ரமோஷன்ல போக மாட்ட ஆண்டவருக்கு தெரியணும் பத்தாயிரம் இல்லையா பத்து லட்சம் கொடுத்தாலும் ஏன் சமூகத்தை விட்டு போக மாட்டான் என் சமூகத்தை தேடுவான் ஏன் பாதத்தில் விழுந்து கிடப்பான் என்னுடைய பாதத்தில் கிடப்பான் தேவன் ஆனால் தேவன் உன்னை வெறுமை ஆக்குறதுக்கு ஒருவனையும் விடமாட்டார் ஒருவனையும் விடமாட்டார் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அருமையானவர்களே நீங்க ஒருவரும் வெறுமையானவர்கள் அல்ல நீங்க ஒருவரும் வெறுமையானவர்கள் அல்ல எப்போ தெரியுமா வெறுமை தெரியுமா ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க தகப்பனை விட்டு ஒரு நாள் வெளியே போகணும்னு விரும்பினான் கடைசி முடிவு என்னன்னு கேட்டா பண்ணி திங்குற தவிட தின்னு இருந்தான் ஏன் தின்னா அப்பாட்ட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு ஒரு குறைவு இல்லையா அப்பா சமூகத்தில் இருந்தா வேலைக்காரருக்கே திருப்தியான சாப்பாடு இன்றைக்கு அவனுக்கு ஏன் கிடைக்கல தெரியுமா அவன் இடத்த மாறிட்டான் அவன் ஒன்று செய்தா போதுங்க வீட்டில் இருந்தால் மணி அடித்தா சாப்பாடு அழுக்கான ட்ரெஸ்ஸு உடனே ட்ரெஸ் மாத்திர ஷூ மாத்திரக்கு ஆளு எல்லாத்துக்கும் வேலைக்காரி ஆனா இடத்தை விட்டுட்டான் வறுமை வந்துடுச்சு பண்ணி தங்குற தவுடும் கிடைக்கல அவன் இருக்க வேண்டிய இடத்துல உட்காந்துருப்பான்னு இருப்பான்னு சொன்னா அவனுக்கு ஆகாரத்து குறவில்லை வஸ்திரத்து குறவில்லை எல்லாம் நிறைவாய் கொடுக்கிறார் நான் உங்களுக்கு அன்பாய் சொல்லுகிறேன் இந்த கண்கள் திறக்கணும் நான் ஒரு நாளும் இந்த பிரச்சனைக்கு மேலான எந்த பிரச்சனையும் என்னை தொட நான் ஒரு நாளும் வறுமையாய் இருக்க போகிறதில்ல தேவன் என்னை செழுமையாய் வைத்திருக்கிறார் இது எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா கண் திறக்கணும் உங்களோடு இருக்கிறவர் யாருங்கிறத நீங்கள் அறியணும் சும்மா சும்மா ஏசு ஏசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதில்ல என்னோடு இருக்கிறவர் யார் என்னோடு இருக்கிறவர் யார் வேதம் சொல்லுகிறது என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள் இந்த வேத வசனத்தை வாசித்து உங்கள் கண்கள் திறக்கப்படுமானால் இந்த வேத வசனத்துக்குள்ள எல்லா பக்கிஷம் இருக்கு உன் தேவை அச்சனைந்து வேத வசனம் இருக்கு எல்லா பயத்தோடு ஒரு நடந்த சம்பவத்தை மாத்திரம் நான் சொல்லி முடிச்சிடுறேன் ஒரு அருமையான பையன் ஹாஸ்டலுக்கு படிக்க போனான் அவனுக்கு தகப்பன் இல்லை தாய் அவனை ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க ஹாஸ்டலுக்குரிய முழு ஃபீஸையும் கட்டிட்டு அந்த அம்மா அவன் கையில் ஒரு வேத புஸ்தகத்தை கொடுத்தாங்க மகனே இந்த வேத புஸ்தகத்தை ஒவ்வொரு நாளும் நீ கவனமாக வாசிக்கணும் இதை நீ தியானிக்கணும் இந்த வேத வாச நீ பாடம் படிக்கிறியோ இல்லையோ இந்த இந்த வாசிக்கணும் வேதத்தின் மகத்துவங்களை சொல்லி இந்த கையில் கொடுத்துட்டு வந்தாங்க ரெண்டு மாசம் ஆச்சு அம்மா கட்டின ஃபீஸ் முடிஞ்சிடுச்சு அடுத்த ஃபீஸ் கட்டணும் ஸ்கூல்ல சொன்னாங்க ஃபீஸ் கட்டணும் ஒரு வாரம் தான் இருக்கு உடனே அம்மாவுக்கு கடிதம் போட்டான் மம்மி கட்டணும் பணம் அனுப்புங்க அப்படின்னு கடிதம் போட்டான் அம்மா உடனே பதில் எழுதினாங்க தயவு செய்து கையில் உள்ள வேத புஸ்தகத்தை எடுத்து வாசி எனக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு இந்த கிழவிக்கு என்ன திமிர் இருந்தா நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுனா ஸ்கூல் ஃபீஸ் கேட்டா இவங்க என்ன வாசிக்கணுமா பைபிள் வாசித்தா பணம் கிடைக்குமா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு நேரம் ஆயிடுச்சு இனிமே ஸ்டேஜில் நிற்க வச்சிருவாங்க சேர் மேலே அவமானம் ஆயிடும் ஆனால் அவர் டெலகிராம் கொடுத்தான் உடனடியாக பணம் அனுப்பிவிங்கன்னு அம்மா ரிட்டன்ல அடித்தா ஒரு எக்ஸ்பிரஸ் டெலகிராம் ரீட் யுவர் பைபிள் பைபிள் எடுத்து வாசிடான்னு இவனுக்கு உச்ச வந்துடுச்சு ஃபீஸ் கட்டலை பணம் இல்லை அந்த ஸ்கூலில் மேலே நிற்க வச்சு ஃபீஸ் கட்டாத பசங்களெல்லாம் அவமானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க இவனுக்கு அவமானம் தாங்க முடியலை பேக்கை ஒரு கையில் சூட் எடுத்தான் ஒரு கையில் பே பைபிளை எடுத்தான் ஆத்திரமாக வீட்டுக்கு வந்தான் அவன் வருகை அம்மா எதிர்பார்த்து வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்தா அம்மாவை தூரத்தில் பார்த்தான் இவனுக்கு உச்சில ஏறி போயிடுச்சு கோபம் பக்கத்தில் வந்த உடனே உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா பைபிள் வாசித்தா ஃபீஸ் கட்ட முடியுமா என்னை வந்து பைபிள் வாசின்னு சொன்னேன் சொல்லி பைபிளை தூக்கி அடித்தான் அம்மா மேலே அடித்தா அம்மா மேலே பட்டு பைபிள் கீழே விழுந்துச்சு பைபிள் காற்றுல திறந்தா உள்ளே இருந்து ஆயிரம் ரூபாய் ஐநூற நோட்டு பறக்குது இந்த அம்மா அப்படியே பார்த்தா இவன் அப்படியே பார்க்குறான் என்னன்னு கேட்டான் என்ன இது மந்திர கோவில் பறக்கிற மாதிரி பறக்குது ஆயிரம் ஐநூறு அம்மா சொன்னாங்களா டேய் நான் உன் கையில் பைபிள் கொடுக்கும்போது இந்த வருஷம் முழுவதும் உள்ள தேவைக்கு அவ்வளவையும் உள்ள நான் வச்சு உனக்கு மீதியான தொகையை நான் வச்சிட்டு வந்தேன் நீ என்றைக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லைன்னு சொன்னியோ அன்றைக்கே எனக்கு தெரியும் நீ அட்டையை கூட திறக்கலைன்னு தெரியும் நீ பைபிளை திறக்கவே இல்லை நீ திறந்திருந்தால் உள்ளே உள்ள பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சிருப்ப உள்ளே உள்ள மேன்மையை கண்டுபிடிச்சிருப்ப நீ கண்டுபிடிக்கலை நான் சொல்லுவேன் இன்றைக்கு நிறைய பேர் பைபிள் வாசிக்கிறீங்க கடமைக்காக அநேக இன்றைக்கு வழக்கத்தின்படி வாசிக்கிறீங்க நம்முடைய கண்கள் திறக்கப்படுமானால் இந்த புஸ்தகம் நம்மை செழுமை உள்ளவர்களாய் மாற்றும் இந்த புஸ்தகம் நம்மை பலம் உள்ளவர்களாய் மாற்றும் இந்த புஸ்தகம் நம்மை வெறுமையான வெறுமையிலிருந்து நம்மை மாற்றும் இந்த புத்தகம் நம்முடைய கண்களை திறந்து நம்மோடு யார் இருக்கிறார் என்பதை நம்ம காட்டி தரும் நம்முடைய ஊழியமும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய குடும்பமும் வித்தியாசமாக மாறிவிடும் என்பதிலே சந்தேகமே இல்லை எனக்கு அருமையான கத்தருடையவர்களே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இன்றைக்கு நான் உங்களுக்கு வற்புறுத்துகிற ஒரு காரியம் இதை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல என்னுடைய கண்கள் திறக்கட்டும் இந்த பைபிள் இன்றைக்குலேருந்து உங்களுக்கு சாதாரண புஸ்தகமாக இருக்கக்கூடாது நான் சொல்கிறேன் தேவனுடைய நாமத்துக்கு மயமே உண்டாவதாக இங்கே யாராலும் என்ஜினியர் படிச்சு தான் கை தூக்கம் பார்க்கலாம் என்ஜினியர் இருக்கீங்களாங்க ஒன்றும் பயப்படாத மீனா வைக்கப்படுத்தலாம் மாட்டேன் எத்தனை வருஷம் தம்பி படித்த அஞ்சு வருஷம் படித்தீங்களா இன்ஜினியருக்கு ஃபோர் இயர்ஸ் எத்தனை வேலையும் படித்தீங்க எத்தனை புக்கு படித்தீங்க என்ஜினியர் ஆகிறதுக்கு எத்தனை புக்கு படிச்சிங்க ஃபார்ட்டி புக்ஸ் படிச்சிங்க இல்லை ஃபார்ட்டி புக்ஸ் படித்த பிறகுதான் நீங்கள் யார் ஆனீங்க ஃபார்ட்டி புக்ஸ் படித்தாதான் யார் ஆனீங்க

அங்கே அப்பா ஃபீஸ் கட்டினனால இன்ஜினியர் ஆகிட்டாரா டெய்லி பசங்களை கூட்டு போனனால இன்ஜினியர் ஆகிட்டாரா டெய்லி சத்யபாமா காலேஜுக்கு போய்ட்டெல்லாம் என்ஜினியர் ஆகிட்டாரா இல்லைங்க காலேஜில் போய் நாற்பது புக்கு படித்தாராம் எத்தனை பேர் ஒரு புக்கு வாசிங்க இந்த ஒரு புக்கு இன்றைக்கி வாசு எத்தனை பேருங்க நிறைய பேர் ஒரு முறை கூட இது வாசுது இல்லைங்க வாசிங்களா வாசிங்க நாற்பது முறை வாசித்து பாருங்க இன்ஜினியர் ஆயிடுவீங்க ஒரு என்ஜினியர் பட்டம் வாங்குறதுக்கு நாற்பது புக்கு படிச்சாராம் நீங்க நாற்பது முறை வாசித்து பாருங்க நீங்க யாரா இருக்கிறீங்கன்னு பாருங்க ஐ சேலஞ்ச் யூ நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேங்க இந்த புத்தகம் வாசித்து பாருங்க உலகப்பிரகாரமான ஒரு புஸ்தகம் ஒரு மனை என்ஜினியர் ஆக்கும் ஒருத்தனை டாக்டர் ஆக்கும் ஒருத்தனை வைத்தியன் ஆகும் ஒருத்தனை ஐஏஎஸ் ஆகும் ஒருத்தனை ஐ பி எஸ் ஆக்கும் வசனம் ஐசூரியமான ஆக்கும் இந்த புஸ்தகம் சாதாரண புஸ்தகம் அல்ல உன்னை ஐசூரியவன் ஆக்குற புஸ்தகம் உன்னை பலவானாக்குற புஸ்தகம் உன்னை வல்லமை உள்ளவன் ஆக்குற புஸ்தகம் உன்னை தேவனுடைய கரத்துல இதில் புத்தகம் திறவுங்க உங்கள் வாழ்க்கையில அதிசயத்தை காண்பீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஊழியத்தில் நீங்க அதிசயத்தை காணுமானா இந்த புஸ்தகத்தை கனம் பண்ணுங்க இந்த ஜீவன் உள்ள வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுமானால் இந்த வசன கண்களை திறக்குமானால் உங்கள் வாழ்க்கை அற்புதமானதாக நான் சொல்லுவேன் உங்கள் நீங்கள் விளம்புகிற வார்த்தை ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் பணத்துக்கு மேலாக பட்டத்துக்கு மேலாக பதவிக்கு மேலாக உங்களை உயரத்தில் உன்னதத்தில் வைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கத்தன் உங்களை ஆசீர்வதிப்பார் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்